வணக்கம். வெற்றிவேல் வீரவேல். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கி உயர் நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது காலங்காலமாக இருந்து வர்ற பழக்கம். ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் என்ன பண்ணாங்கன்னா அதை தடை செய்தாங்க. அதனால் கோவில் முன்பு தீபம் ஏற்றும் வழக்கம் ஏற்பட்டது. அந்த நடைமுறை இது வரைக்கும் மாறவில்லை. மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ராம ரவிக்குமார் என்பவர் மனு தாக்கல் செய்தார். அறநிலையத்துறை சார்பில் உச்சி பிள்ளையார் கோவில் தூணில் தீபம் ஏற்றப்படுகிறது. தவறான நோக்கில் ஆதாரம் இல்லாமல் ரவிக்குமார் அவர்கள் மனு செய்துள்ளார். அதை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கை விசாரித்த நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலை உச்சிக்கு சென்று எல்லா இடத்தையும் பார்வையிட்டார். விசாரணை முடிவில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாருங்கள், கோயில் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் இருந்தாலும் வேறு எந்த விஷயம் இருந்தாலும் கோர்ட்டுக்கு போய் தான் ஒவ்வொன்றும் நாம் ஜெயிக்க வேண்டியிருக்கு. வெற்றிவேல் வீரவேல், ஜெய்ஹிந்த்.